வணக்கம் பிரியமானவர்களே, இஸ்ரேல் குறித்து ஒரு கண்ணோட்டத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்த இஸ்ரேல் நாடு என்பது எல்லாருக்கும் அச்சுறுத்தக்கூடிய விதத்திலே இப்பொழுது காணப்படுகிறது இல்லைங்களா? இந்த நாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாதம் பதினாலில் சுதந்திரம் அடைந்தது. அந்த சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம்தான் இஸ்ரேல் நாடு என்பது எல்லாருக்கும் தெரிய வந்தது. அதுக்கு முன்பதாக அந்த நாடை பற்றி அதிகம் யாருக்கும் தெரியாது. ஆனாலும் அந்த இஸ்ரேல் நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னே எப்படி இருந்தது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால், பல தலைவர்களாலும் பல நாட்டு அண்டை நாட்டு மக்களாலும் இந்த இஸ்ரேல் நாடு நெருக்கப்பட்டும் சின்ன பின்னமாக்கப்பட்டும் காணப்பட்டது. அப்போது அந்த நாடு சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விதத்திலும் முன்னேறி வந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைய வரைக்கும் பேசப்படக்கூடிய இந்த இஸ்ரேல் நாடுடைய அசுர வளர்ச்சி பல நிலையிலே காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாடு இன்றைக்கு அதிக அளவிலே பேசப்படக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறதை யாரும் மறுக்க முடியாது. இந்த நாட்டினுடைய சிறப்பு அம்சம் நிறைய இருக்கிறது. இந்த இஸ்ரேல் நாட்டை குறித்து நாம் பார்க்கும்போது அது இந்த அளவுக்கு பெரிய அளவு அடைந்ததிலே ஒரு முக்கிய காரணம் ஒன்று இருக்கிறது. இந்த நாட்டிலே பிறந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முக்கிய நபராக காணப்பட்டார். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் அந்த தேசத்தில் பிறந்து வளர்ந்தது எல்லாருக்கும் தெரியும். இந்த தேசத்தில் பிறக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் அங்கு தீர்மானம் வைத்திருந்தார், திட்டம் வைத்திருந்தார். இந்த தேசத்துக்கு அவர் ராஜாவாக, மன்னராக அவர் பிறந்தார். ஆனால் மன்னராக கூடிய ஆட்சி செய்யக்கூடிய நிலை இல்லாமல் போனது. காரணம், அந்த தேசத்து மக்களே இந்த இயேசு கிறிஸ்துவை நிராகரித்தார்கள், மன்னராக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவர் அங்கு ஆட்சி செய்யக்கூடிய நிலையிலே தான் இருந்தார். அவர் அந்த தேசத்திலே முப்பத்தி மூணு மூணு அரை வருடம் அங்கு இருந்தார். அவருடைய சரித்திரம் நமக்கு நன்றாகவே தெரியும், அந்த தேசத்திலே என்ன நடந்தது என்று சொல்லி. ஆனால் யூத மக்கள், அதாவது இஸ்ரேல் மக்கள் அவரை புறக்கணித்தார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் தெய்வம் அவரை அந்த தேசத்துக்கு ராஜாவாக தான் அனுப்பி வைத்தார். ஆனால் நடந்தது என்ன? அவரை சிலுவையில் கொன்றார்கள். அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் அவர் பரமேறி சென்று விட்டார், விண்ணகத்துக்கு சென்று விட்டார். இதுதான் வரலாற்று சம்பவம். ஆனாலும் இயேசு கிறிஸ்து அந்த நாட்டை நிராகரித்தாரா? மக்கள் அவரை நிராகரித்தார்கள். இயேசு கிறிஸ்து அந்த நாட்டை அதிகமாக நேசித்தார், அந்த நாட்டின் மீது அன்பு வைத்தார்.
ஏன் அப்படி செய்தார்? அவரை அந்த நாடு வெறுத்த போதிலும் ஏன் அப்படி செய்தார் என்றால், இந்த நாடுதான் கடவுளுடைய யெகோவா தெய்வத்தினுடைய பொக்கிஷ நாடு. அதுதான் நம்ம வேதத்தில் மத்தேயு பதிமூணு நாற்பத்தி நாலு வாசிக்க முடிகிறது. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், தெய்வம் இந்த நாட்டை தான் நேசிக்கிறாரா அப்படின்னு சொல்லி. காட் is love, தேவன் அன்பாய் இருக்கிறார். அவர் எல்லா தேசத்தையும் நே நேசிக்கிறார், எல்லாரையும் நேசிக்கிறார், எல்லா மொழி பேசக்கூடிய மக்களையும் நேசிக்கிறார், எல்லா இனத்தையும் நேசிக்கிறார். அதுதான் உண்மை. ஆனால் தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்கிறது. அவர் ஒரு பிளான் வச்சிருக்கிறார். இந்த இஸ்ரேல் நாட்டை வைத்துதான் தேவன் இன்று வரையும் தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்த உலக தலையெழுத்தே மாற்றப் போகிறது தான் இந்த இஸ்ரேல் நாடு. உலக வரலாற்றை தலைக்கீழாக மாற்றி போட போகிற ஒரே நாடு இஸ்ரேல் நாடு. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் காலத்தை நேரத்தை பார்க்க வேண்டாம் வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடிகாரத்தை பார்க்கிறீர்கள். ஆனால் ஆனால் ஒட்டுமொத்த உலகினுடைய எதிர்காலத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்றால் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே கடிகாரம் என்கிற ஒரே நாடு எது என்றால் அது இஸ்ரேல். அந்த நாட்டை பார்த்து கொண்டு வாருங்கள். தேசம் என்னமாக மாறப்போகிறது, இந்த நாடு எப்படியாக மாறப்போகிறது, இந்த நாட்டுக்கு என்ன சம்பவிக்க போகிறது என்கிற இஸ்ரவேல் என்கிற இஸ்ரேல் என்கிற அந்த கால கடிகாரத்தை நீங்கள் பாருங்கள். இந்த இஸ்ரேல் நாட்டில் ஒரு இடைக்கால ஆட்சி ஏழு ஆண்டு இருக்கும். அந்த சமயத்தில் அந்த நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையினால பதற்றம் ஏற்படும், இனப்படுகொலை நடைபெறும், பலவிதமான குழப்பங்கள் ஏ ஏற்படும். அது வந்து இடைக்கால ஆட்சி ஒரு ஏழு வருடம். இந்த ஏழு வருட இடைக்கால ஆட்சி உலகத்திற்கு ஒரு புரியாத புதிராக இருக்கும். அந்த இஸ்ரேல் நாட்டுக்கே அந்த ஏழு வருட காலம் ஒரு புரியாத புதிராக இருக்கும். ஏழு வருட முடிவிலே என்ன சம்பவிக்கும் என்றால், இஸ்ரேல் நாடு ஆயிரம் வருஷம் இந்த பூமியிலே ஆட்சி செய்யும். அந்த ஆட்சி யாராலும் தடுக்க தடுக்க முடியாது. நீங்க நினைக்கலாம், ஆயிரம் வருஷம் ஆட்சி எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி. யார் ஆட்சி செய்வார், எப்படி ஆட்சி செய்யப்படும்? சாதாரணமாக ஒரு மனுஷன் இருந்தானா அவன் பத்து ஆண்டு ஆட்சி செய்வான். ஒரு அதிபராக இருந்து ஒரு இருபது வருஷம் ஆட்சி செய்வான். ஒரு முப்பது வருஷம், ஒரு ஐம்பது வருஷம் ஒரு மன்னர் ஆட்சியெல்லாம் நடைபெறுகிறதை நாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆனால் அந்த நாட்டில் ஆயிரம் ஆண்டு ஒருத்தர் ஆட்சி செய்ய போகிறார் என்றால் ஆச்சரியப்படக்கூடிய விதத்திலே இருக்கிறது. அந்த நாடு கடவுளின் பொக்கிஷம், கடவுளின் சொந்த நாடு என்று சொல்லப்படுகிறது. அந்த நாடு ஒரு காலத்தில் யாரை நிராகரித்ததோ, யாரை புறக்கணித்ததோ, அந்த இயேசு கிறிஸ்து மீண்டும் அந்த நாட்டுக்கே திரும்பி வரப்போகிறார். வந்து அவர்தான் ஆட்சி செய்வார். இதுதான் அந்த நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட பிராமிஸ். அவர்தான் ஆட்சி செய்வார் ஆயிரம் வருடம். நீங்க யோசிக்கலாம், அவருக்கு மரணம் இருக்குமா? இருக்காது. அவர் இந்த பூமியிலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூணாம் நாள் உயிரோடு எழுந்தார். விண்ணகத்துக்கு போனார். எப்படி போனாரோ அதே போல திரும்ப வருவார். அப்போ அவர் அந்த நாட்டிலே வந்து ஆட்சி செய்வார். இதுதான் இந்த உலகத்தில் நடக்க போகக்கூடிய சம்பவம். நான் சொல்வது கட்டுக்கதையோ ஒரு கற்பனையால சொல்கிறது அல்ல. ஒரே தலைவர், ஒரே ஆட்சி, ஒரே நாடு, ஒரு சமாதானமான ஆட்சி அப்பொழுது நடைபெறும். ஆயிரம் வருடம் இந்த இஸ்ரேல் நாட்டை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ஆயிரம் வருட ஆட்சியில் இப்போ நடக்கக்கூடிய உலகத்திலே நடக்கக்கூடிய ஆட்சிகளெல்லாம் பார்க்கும்போது ஏமாற்றம் அளிக்கிறது, பல நிலையில சோர்ந்து போகிறது, வறுமை ஒரு பக்கம் இருக்கிறது, இரண்டாவது பஞ்சம் ஏற்படுகிறது. பல நிலையிலே பலவிதமான நிலையிலே மக்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள். எந்த நாடு அவரை நிராகரித்ததோ, எந்த தேசம் அவரை வேண்டாம் என்று நிராகரித்ததோ, அதே நாட்டுக்கு அவர் திரும்ப வந்து அதே இடத்திலே Jerusalem இலே அவர் ஆட்சி செய்வார். இஸ்ரேலிலே அவர் ஆட்சி செய்வார். இதுதான் அவருடைய கடவுளுடைய திட்டம். அவரை யாரும் வேண்டாம் என்று சொல்ல முடியாது, வெறுக்க முடியாது. இது கடவுள் நியமித்தது. இந்த பூமியில் இதுதான் நடக்கப் போகிறது. ஆயிரம் ஆண்டு அரசாட்சி என்பது எல்லாருக்கும் ஒரு சமாதான ஆட்சி, எல்லாருக்கும் ஒரு இன்பமான ஆட்சி, எல்லாருடைய கண்ணீரும் துடைக்கக்கூடிய ஒரு ஆட்சி, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆட்சி. இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக இருந்து பூமியிலே ஆட்சி செய்வார். அந்த ஆட்சிக்கு நீங்கள் போக வேண்டும் என்றால் உங்கள் உள்ளத்திலே அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மத பிரச்சாரம் அல்ல, இது மனசு சம்பந்தமானது.
இந்த நாடு சம்பந்தமானது. தேவன் உங்களை நேசிக்கிறார். இதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை இந்த ஆட்சிக்குள் வருவதற்கு. முதலாவது நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர்தான் ராஜா என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர்தான் பாவ பரிகாரி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர்தான் ஆட்சி செய்ய போகிறவர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நீங்கள் அந்த ஆயிரம் ஆண்டு ஆட்சியிலே இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.